இன்று இங்கே என்னை என்னையும் என் கூட இருக்கிற இந்த ரெண்டு பேரையும் வாழ்த்த வந்த அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி பெற்றதை விட அந்த வெற்றியை மற்றவங்க பாராட்டி வாழ்த்தும் போது தான் இன்னும் மேன்மேலே போகும் போகணும் அப்படிங்கிற அந்த ஊக்கமும் அந்த உத்வேகமும் வரும். அது
மற்றவங்க இல்லை, உங்க அப்பா அம்மா. நாங்க
அந்த ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை இந்த பாராட்டு விழா நடத்தின அவங்களுக்கு என்னுடைய தரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வந்து என்னுடைய கனவு வந்து ஒரு சிவில் சர்வெண்ட் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எய்ம். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு. அந்த அதற்கான என்னுடைய முழு முயற்சியை கொடுத்து அந்த ஆஃபீஸர் ஆகி இங்கே இதே மேடையில் மறுபடியும் உங்ககிட்ட இருந்து பாராட்டு பெறுவேன் அப்படின்னு நம்புகிறேன். நான் அதற்கான என்னுடைய முயற்சிகளையும் கண்டிப்பாக கொடுப்பேன். எல்லோருக்குமே ரொம்ப நன்றி.
பாராட்டு பெறுறது மட்டும் இல்ல, சமூகத்துக்கான சேவையை செய்யணும். ஐஏஎஸ் ஆகி சமூகத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு சேவை செய்ய பாருங்க. சரி, அடுத்து கபில் வாங்க.
என்னைய அப்புறம் இங்கே ரெண்டு கேர்ள்ஸ் எல்லாரும் வா வாழ்த்த வந்த எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னோட பெற்றோர்கள் அண்டு உறவினர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் எனக்கு இந்த மாதிரி மேடை பேச்சுலாம் பேசி பழக்கம் இல்லை. இன்னும் அது டிசைட் ஆகாமல் தான் இருக்குது, என்ன எய்ம் எடுக்கிறது. நான் டாக்டர்னு வச்சுருந்தேன், ஆனால் எல்லா பேரும் டாக்டர் ஆகுறாங்க. ஸோ அந்த முடிவை மாற்றிக்கலாம், வேறு ஏதாவது ஆகலாம். அதனால் அந்த முடிவு எடுத்துச்சு.
என்ன ஆனாலும் சரி, நீ டாக்டர் ஆனா சமூகத்துக்கு சேவை செய்யணும், என்ஜினியர் ஆனா சமூக மக்களுக்கு சேவை செய்யணும், ஐஏஎஸ் ஆனா சமூக மக்கள் சேவை செய்யணும். நீ போனதுக்கு அப்புறம் சமூகத்துக்கு பாருங்க கொஞ்ச நாள் எங்களை மாதிரி. ஓகே, நன்றி.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த இடத்துக்கு வந்து எங்கள் மூணு பேரையும் பாராட்டுறதுக்காக. நீ எனக்கு ரொம்ப உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தவங்களை பார்த்து, ஸ்டேட் தேர்ட் எடுத்தவங்க பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்குது. நான் இன்னும் நல்லா சாதிக்கணும், டுவெல்த்து இன்னும் எவ்வளோ ஹையர் செகண்டரி படித்தா நம்ம நல்லா சாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு. என்னோட ட்ரீம் வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஆகணுன்றது. என்னோட எய்ம் வந்து எல்லாருக்குமே என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உதவிகள் செய்யணுன்றது தான் என்னோட ஆசை. கண்டிப்பாக நான் செய்வேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ரொம்ப நன்றி.
நீங்க சயின்டிஸ்ட் ஆராய்ச்சியாளராகும் பொழுது இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் பாண்டியர்கள் தான் அப்படிங்கிறத இந்த மக்களுக்கு இந்த உலகத்துக்கு சொல்லணும். ஓகேவா? ரைட்.
இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் மிக மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த குழந்தை செல்வங்கள் பாராட்டு பெற்று அத்தனை பேரும் அமைதியாக உட்கார்ந்து, இது புதிய ஒரு தேவேந்திர குல வேளாளர்களுடைய கூட்டமாக தெரியுது. ஏன்னா வந்து இவ்வளவு பொறுமையாக இருந்து செய்கிறதெல்லாம் வந்து நம்மால் பொறுமையே இருக்காது, நிறைய பார்த்துட்டோம். ஆனால் இதெல்லாம் வித்தியாசமாக இப்போ மாற மாறிட்டு வருது. நிறைய விஷயங்கள் இப்போ மாறிட்டு வருது, மாற்றங்கள் இருக்கு. எஸ்பெஷலி நம்ம பெண்கள் பாருங்க, உட்கார்ந்த இடத்துல அப்படியே இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்க மட்டும்தான் எந்திரிச்சு அது போகிறது வர்றது போகிறது வர்றதுன்னு இருக்காங்க. இருந்தாலும் வந்து இது ஒரு பெரிய பாராட்டு. இந்த குழந்தை செல்வங்கள் மேலும் மேலும் வளரணும், வளர்ந்து த சமூகத்துக்கு சேவை கொஞ்ச நாளும் சமூக பார்வை இருக்கணும். எதுக்காக நாங்கள் வந்து இந்த வேலையெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை அமைதியாக ஃப்ரீயாக ஜாலியாக போகலாம் அப்படின்னு இல்லாமல் என்னுடைய உறவுகள், என்னுடைய குழந்தைகளை நம்ம பார்க்கணும், அவங்கள பாராட்டு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை பேர் வந்து நின்று இந்த பாராட்டு தெரிவிக்கிறாங்கன்னா, இது பாராட்டு மட்டும் இல்லை, அவங்களோட வாழ்த்துக்கள், உங்களுடைய ஆசீர்வாதங்கள், அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேலும் மேலும் மிகப்பெரிய ஒரு ஆட்களாக நீங்கள் மேலே வளரணுன்றதுக்காக தான் இந்த ஆசீர்வாதம். யார் உங்களை வாழ்த்தினாலும் வாழ்த்தாட்டியும் இந்த தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் உங்களை வாழ்த்தும் என்கிற ஒரு அடிப்படை தத்துவத்தோடு உங்களை நாங்கள் வாழ்த்தி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். நீங்கள் போங்க. நம்முடைய செயலாளர் தம்பி மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதன். மீடியா இவங்கள்ட்ட இருக்கு. அந்த மீடியா மூலமாக நிறைய விஷயங்களை அவங்க பண்ணிட்டு வர்றாங்க. தம்பி தினேஷ் மாதிரி இவரும் மீடியா வச்சிருக்காரு, நல்ல சிறப்பாக பண்றாரு. ஐராவதம் மீடியா நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் யூடியூப்ல. தம்பி உட்காருங்க உட்காருங்க, சாரி. ஐராவதம் மீடியா இவங்களுடைய மீடியா நீங்க பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ஐராவதம் அப்படின்னு வரும். அதே மாதிரி டிகேவிக்கு டிகேவி ராஜாஸ் மேடை வாங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு தெரிவிங்க. தினேஷ் கொஞ்சம் மேடை வாங்க. இந்த மீடியா பேரு வீரத்தமிழன் மீடியா, பேரே வீரத்தமிழன். அல்ல வாங்க வாங்க வீரத்தமிழ் மீடியா வாங்க. இல்லை, இவங்களா ஏன் நம்ம கூப்பிட்டு பாராட்டு தெரிவிக்கிறோங்கிற விஷயம் தெரியுமா? நம்மளை ரவுடினும் நம்மளை தாழ்த்தப்பட்டவனும் தலித்தனும் பேசும்போது வேற யாரும் கேட்க மாட்டாங்க, இவங்க தான் கேட்குறாங்க.
இவங்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு இல்லாம சூழல் இருக்கு தெரியுங்களா? ஒரு விஷயம் இவங்க பேசும் பொழுது டைரக்டா இவங்களை வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க, அட்டாக் பண்றாங்க. அதெல்லாம் உயிரை பொருட்படுத்தாது இந்த விஷயத்தை செய்யறது மிகப்பெரிய ஒரு இவங்களுக்கு நம்ம எழுந்து நின்று பாராட்டு தெரிவிக்கணும். தயவுசெய்து எழுந்து நின்று பாராட்டு தெரிவிக்கணும். மிக்க நன்றி. அமைதியா உட்காருங்க. சத்தியத்தினுடைய செயலாளர் தம்பி சண்முகமல்லர் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
முதல்ல நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை விழாவிற்கு வந்து சிறப்பிப்பதற்காக சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் ஆன்றோர் சான்றோர்களுக்கும் முதல்ல நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். ஏன்டா இந்த விழாவை வந்து வெகு சிறப்பாக வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாகவும் இருந்து இந்த விழாவை வந்து சிறப்பிச்சிருக்கிறீங்க. இது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை விழா வந்து இந்த பாராட்டு விழா எதுக்கு நடத்துது அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து யோசிப்பீங்க. இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை விழா வந்து இன்றைக்கு மட்டும் இல்லை, இது வந்து சில வருடங்களாக தொடர்ந்து நம் மக்களுக்காக பாதிக்கப்படும் இடத்தில் இடத்துலையும் சரி, கல்வி மேம்பாட்டிற்காகவும் நிறைய உதவிகளை செஞ்சு ஆதரவற்ற அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் அவங்கள ஊக்கப்படுத்தும் விதமாக வருடந்தோறும் அவங்களுக்கு வந்து கல்விக்காண்டி உதவி நிதி உதவி கொடுத்து அவங்கள படிக்க வைக்கிறதற்கு ஒரு கண் திறந்த ஒரு விளக்கு போல செயல்பட்டு கொண்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சமூகத்தில் ஒரு பேரிட இழப்பு நம்ம சமூகத்தினுடைய போராளிகளாக இருக்கட்டும், மற்றவர்களாக இந்த சமூகத்துக்காக பாடுபடுறவர்களுக்கு சிறப்பாக செயல்பட்டு அவர்களுக்கு நிதி உதவி கொடுத்து அந்த குடும்பத்திற்கும் ஒரு பாதுகாப்பு அரணாகவும் தன்னால் முடிந்த பணியை சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்கு. இப்போ இன்றைய தினம் வந்து நம்ம மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக ஏன் இந்த கல்விக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு அப்படின்றதை வந்து பார்த்தா, நம்மளுடைய குழந்தைகள் மேல் மேலும் இதை விட பல மடங்கு அடுத்த கட்ட படிப்புகளில் வந்து அவங்க முதலிடத்தை பிடிக்கணும். இவர்களை போல எண்ணற்ற மாணவ மாணவிகள் வந்து சாதனை படைக்கணும். இவர்கள் ஒரு ஒரு சிலர் மட்டும் சாதனை படைத்ததை இல்லாம இன்னும் வந்து ஒரு பெரிய தோப்பு போல வளரணும். இப்போ வந்து ஒரு மரங்களை வச்சிருக்கிறோம், அது கனியா இருக்கு. இந்த மரங்கள் வந்து தோப்பாகணும். நம்ம சமூகத்தில் வந்து எண்ணற்ற பேர் முதலிடம் இரண்டாவது இடம் பல பேர் பிடிச்சு ஒரு சாதனை படைக்கணும். இன்னைக்கு எத்தனையோ சமுதாயங்கள் இருந்தாலும் இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வந்து இன்னைக்கு ஒரு கல்வியில வந்து முதலிடத்தை பிடித்து பறைசாற்றுற அளவுக்கு இருந்திருக்குது. அதை கூட பொறுத்து கொள்ள முடியாம இந்த செய்தி ஊடகங்கள் இந்து நாள் இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. அதை வந்து தனித்து முத்திரையை சொல்லி நம்ம கல்வியை வந்து அவங்கள சிறுமைப்படுத்தி ஒடுக்கி விடலாம் அப்படின்ற எண்ணத்தையும் வந்து விதைச்சிருந்தாங்க. அதையும் நம்ம உடைச்சிருக்கிறோம், அவங்களுக்கு கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கிறோம். மீடியாக்கள் மூலமும் அவங்களுக்கு வந்து கண்டனத்தை தெரிவித்து அதற்கான வருத்தத்தையும் தெரிவிக்கும் விதமாக வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட வருத்தமான சூழலெல்லாம் கண்டு துவண்டு போகாமல் அடுத்த கட்ட படிக்கட்டுகளை கடந்து நம்மளுடைய இந்த பத்தாம் வகுப்பு படிப்பு மாதிரி இருந்து விடாமல் அடுத்தடுத்த படிப்புகளுக்கு வந்து நீங்க முதல் மாணவியாக வரணும். அதற்காகத்தான் இதை ஊக்குவிச்சிருக்கிறாங்க. நீங்க கேர்லெஸ்ஸா இருந்துடக்கூடாது. இப்பயே உங்களுக்கு இந்த அளவுக்கு ஊக்குவிச்சிருக்கிறாங்கன்னா, உங்களை ஊக்கப்படுத்தியிருக்கிறாங்கன்னா உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இது வந்து உந்துகோலா இருக்கும். உங்களுடைய சாதனைக்கு இது வந்து ஒரு படிக்கல்லா இருக்குன்றது தான் இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம மகாசக்தி மட்டும் கிடையாது, நம்ம சமூகமே உங்களை வந்து பாராட்டும். இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு கல்வியில நம்ம சமூகத்திற்கு வந்து இவ்வளவு ஒரு அறிவு சார்ந்த பிள்ளைகள் இருக்கின்றதை வந்து காமிச்சிருக்கீங்க. இன்னும் மேலும் மேலும் நீங்க வந்து வளர்ச்சியை காமிக்கணும். ஏண்டா பட்டாம்பூச்சி உங்க கையில தான் இருக்கு. அந்த பட்டாம்பூச்சியை நசுக்கி சாகடிக்கிறது உங்க கையில தான் இருக்கு. அதை சுதந்திரமா பறக்க விடுறது அப்படிதான் இருக்கு. நீங்க சுதந்திரமா பறந்து சாதனை படைக்கணும்டா விடாத முயற்சியில நீங்க எதை நினைக்கிறீங்களோ, எதை சாதனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க எதை எண்ணமாக நினைக்கிறீங்களோ அதே வந்து நீங்க வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகள் வந்து நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோமோ அதை நோக்கி மட்டும்தான் போகணும். உங்களுடைய சிந்தனைகள் வந்து மாற்று பாதையை நோக்கி போயிடுச்சுன்னா உங்களுடைய எதிர்காலமும் வீணடிக்கப்படும். உங்க அப்பா அம்மாவுடைய எண்ணங்கள் வந்து அங்கே பாதிக்கப்படும். நம்ம சமூகம் வந்து உங்க மேல நம்பிக்கையை வச்சு அடுத்த கட்ட ஒரு வெற்றி பாதைக்கு வந்து உங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க. அதை பயன்படுத்தி என்னுடைய அன்பான உறவுகள் வந்து மீண்டும் மீண்டும் எண்ணற்ற நபர்கள் வந்து சாதனை படைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து உங்களுக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக இந்த பாராட்டு விழாவும் பரிசளிப்பு விழாவையும் வந்து உங்களுக்கு வந்து கௌரவப்படுத்தி இருக்கிறாங்க. மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை நிர்வாக குழு நம்மளுடைய சிறப்பு அழைப்பாளர்களாக வந்த ஐயா மல்லர் சுவாமிநாதன் அவர்களுக்கும், ஐயா குமாரராஜா அவர்களுக்கும், ஐயா மகாராஜா அவர்களுக்கும் இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையை வெகு சிறப்பாக நிறுவி அற அதை வழிநடத்தி வரும் ஐயா இரா மலைக்கண்ணு அவர்களும் வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. அறங்காவலராக இருந்த அண்ணன் ஆவடி ராஜேந்திரன் அவர்கள், லட்சுமி மேடம் இந்த சமுதாயத்துக்காக வந்து எண்ணற்ற பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு இதையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கல்வியில வந்து நம்ம சாதனை படைக்கணும், நம்ம பிள்ளைங்க வந்து எல்லாரும் ஒரு வேலை வாய்ப்புகள் போறதுக்காண்டி அவங்களும் வந்து சிறப்பாக வந்து வந்து அந்த அகாடமியை வச்சு சிறப்பாக ஆமாம் சிறப்பாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்தையை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த விழாவில் மகாசக்தி விழாவிற்கு வந்து அனந்து கலந்து கொண்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மகாசக்தி நிர்வாகக்குழு சார்பாகவும் இன்றைய தினத்தில் நீங்கள் வந்து கலந்து கொண்டது வந்து ஒரு பெருமிதம். நீங்கள் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டது மாதிரி அனைவரும் விருந்து சாப்பிட்டு செல்லுமாறு உங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம்.